லண்டனில் நடந்த ஃபேஷன் ஷோவில் தமிழகத்தைச் சேர்ந்த நெசவாளர் சக்திவேல் பெரியசாமிக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைத்துள்ளது. 69 வயதான சக்திவேல் பெரியசாமி செப்டம்பர் 21ஆம் தேதி நடந்த ஃபேஷன் ஷோவில் பங்கேற்றார். ஃபேஷன் டிசைனர் வினோ சுப்ரஜா லண்டன் மாடல்கள் பவானியில் நெய்யப்பட்ட கைத்தறி ஜமுக்காளம் லண்டன் மாடல்கள் மூலமாக ஃபேஷன் ஷோவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த நிகழ்ச்சியில் இடம்பெற்ற நடனத்தில் காட்சிப்படுத்தப்பட்ட தமிழ்நாட்டின் பவானி ஜமுக்காளம். தமிழ்நாட்டின் பவானி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் நெய்யப்படும் பிரபலமான ஜமுக்காளம் நெய்யப்படுவது குறைந்து வருகிறது. தமிழ்நாட்டைச் சேர்ந்தவரும் தற்போது துபாயில் வசிப்பவருமான ஆடை வடிவமைப்பாளர் வினோத் சுப்ரஜா பவானி ஜமுக்காளம் குறித்தும் அதனை நெய்யும் கைத்தறி நெசவாளர்களின் நிலை குறித்தும் அறிந்து கொண்டார். அவற்றை மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றுவது குறித்து ஆராய்ந்து கைத்தறிகளை உருவாக்கிய வினோத் சுப்ரஜா அதை அறிமுகப்படுத்தும் வகையிலும் கைத்தறி நெசவாளர்களை அங்கீகரிக்கும் வகையிலும் பவானியைச் சேர்ந்த கைத்தறி நெசவாளர் சக்திவேல் பெரியசாமி லண்டனில் நடந்த ஃபேஷன் ஷோவில் பங்கேற்க வைத்தார். இது குறித்து வினோத் சுப்ரஜா பிபிசியிடம் பேசும்போது, அது ஃபேஷன் ஷோ அல்ல, மாறாக நம் தமிழ் பாரம்பரிய கைத்தறி ஜமுக்காளம் உயர்த்துகின்ற நோக்கிலும் நெசவாளர்களின் வாழ்க்கைக்கும் நம் பாரம்பரியத்திற்கும் வழங்கப்பட்ட அங்கீகாரமாக இருந்தது என்றார். பிபிசியிடம் பேசிய கைத்தறி சக்திவேல் பெரியசாமி, இந்த அங்கீகாரம் தன்னை போன்ற நெசவாளர்களின் வாழ்க்கை மாற்றம் நிகழ்ந்தால் அதுவே தனக்கு ஆகப்பெரிய மகிழ்ச்சி என்றார்.